Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருவொற்றியூர் ஸ்ரீ நாட்டியாலயா பள்ளியிலேருந்து இன்றைக்கி நம்ம நாகாத்தம்மன் கோவிலில் வந்து இசை கச்சேரி பண்ணியிருந்தாங்க.
முக்கியமான பாடல். இந்த பாட்டு வந்து 20 பாட்டு இது.
இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நமக்கு அது பாடினா இங்கே டைம் போயிடும். அதனால நம்ம கொஞ்சம் சுருக்கிட்டோம்.
எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு பசங்களும் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது ஒவ்வொரு நிலையும் இந்த பாட்டுல இருக்கும். அந்த நிலையை நம்ம வந்து உணர்ந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு சுகமாக்கிறது ஒரு பாடல்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்.
இந்த பாட்டெல்லாம் கேட்கறது பாடுறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த மாதிரி கோயில்கள் அந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து நம்ம பாடணும். அதாவது நம்ம எப்ப என் தாயும் அல்லவா,
என் அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா,
பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா,
பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா,
என் அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா.
நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும், நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், அம்மா நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாரி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி.
கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன் பிட்டுக்கு மண்.
ஆயிரம் கால் மண்டபத்திலே அன்னை மீனாட்சி அலங்கார பொன்னூஞ்சலில் ஆடும் கண்காட்சி, அவள் ஆடும் கண்காட்சி, மீனாட்சி ஆடும் கண்காட்சி. நவமணி மகுடம் நால் திசையும் என்ன, நவமணி மகுடம் நால் திசையும்.
वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. வான்மதி சூடிய கணவன் சொக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கணவன் சொக்கேசருடன் வைரமுடி மின்னிட மரகத பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திடவே தேவகானமும் ஒலித்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, மதுரையிலே.
மாவிளக்கு ஏற்றி வரோம் மாரியம்மா கோயிலுக்கு, மாவிளக்கு ஏற்றி வரோம். சாம்பிராணி தூபமிட்டு அகினி சட்டி ஏந்தி வரோம். சமயபுரம் மகமாயி சந்நிதியை தேடி வரோம். சாம்பிராணி தூபமிட்டு அகினி சட்டி ஏந்தி வரோம். சமயபுரம் மகமாயி சந்நிதியை தேடி வரோம். சாட்டை சலசலக்க சலங்கை ஓசையிட 18 தாளம் வர பத்தினியை காண வரோம். சாட்டை சலசலக்க சலங்கை ஓசையிட 18.
ஓங்கார உடுக்கை ஒலி.
கள்ளம் இல்லா நரி குறவர் நாங்க காடுகள் மலைகள் சுற்றி வந்தோம். கள்ளம் இல்லா நரி குறவர் நாங்க காடுகள் மலைகள் சுற்றி வந்தோம். கற்ற வித்தை ஏதுமில்லை வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம். கற்ற வித்தை ஏதுமில்லை வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம். கள்ளமில்லா நரி குறவர் நாங்க காடுகள் மலைகள் சுற்றி வந்தோம். கற்ற வித்தை ஏதுமில்லை வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம். தானா தன தந்தினானே தன தானானே தன்னானே தானானே தந்தினானே தன தான தானா தன்னானே தானா.
தேடி வந்து தேடி வந்தேன் தேர்வழிக்கும் பூவ. நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான்
ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மரியாதை செய்கிறோம்.